கிரேப்ஸ் வந்து நம்ம வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது, கழுவணும். தண்ணியில் கழுவிட்டு ஒரு 3 டைம்ஸ் தான் கழுவணும். கிரேப்ஸ் எப்பயுமே இப்படி தான் சுத்தமாக கழுவிக்கணும். அப்போ தான் வந்து அதோட மருந்துலாம் அடிச்சுப்பாங்க பார்த்தீங்களா, அதனால் வந்து அது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதி. இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்ணும், கழுவி சுத்தமாக சாப்பிட்ணும். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி சாப்பிடும்போது தான் உங்கள் உடம்பு ரொம்ப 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 ஆரோக்கியத்தை கொடுக்கும். பழம் எந்த பழம் வாங்கினாலும் நல்லா சுத்தமாக கழுவிடணும், கழுவாமல் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கிரேப்ஸ் வாங்கும்போது நல்லா பிளாக்காக உள்ள பார்த்து வாங்குங்க. செம்பட்டை கலர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அது வாங்க வேண்டாம், ஏன்னா அது கொஞ்சம் புளிக்க தான் செய்யும். நல்லா பிளாக்காக பார்த்து வாங்கும்போது நமக்கு இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். கடைக்காரன் வந்து வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து வாங்குறது அப்படி தான் வாங்கணும். அவங்க அப்படியே எடுத்து வைக்க நம்ம வாங்கக்கூடாது. அதே மாதிரி மேல் டாப்லையும் பார்த்து வாங்கக்கூடாது. இந்த கொத்து வாங்கும்போதும் இந்த திராட்சை கொத்தோட காம்பு வந்து பச்சை கலராக இருக்கணும். வாங்கின வந்து அது பழைய திராட்சை, நல்லா டார்க் பச்சையாக இருந்தால் தான் ஃப்ரெஷ் திராட்சை. அந்த மாதிரி தான் பார்த்து வாங்கணும். பழங்கள்.